இவர் இப்ப உயிரோட இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இவர் நினைச்ச இந்தியாவின் பெருமை அதிகரிச்சிருக்கோ இல்லையோ, பாக்கி எல்லாம் அதிகரிச்சிருக்கு. வேலை வாய்ப்பின்மை, கொலை குற்றங்கள், விலைவாசி, பெட்ரோல் விலை எப்படி ஏறி இருக்கு தெரியுமா? அதை ஏத்துறவனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தன் தனா தன்னு ஏறுது. சரி, இவர் மாதிரி கோச்சுக்கிட்டு தெருவில் இறங்கி சத்தியாகிரகம் பண்ணலாம்னா அதுவும் குண்டு குழிமா இருக்கு. ஏன்னா இப்ப எலெக்ஷனுக்காக அவசர அவசரமா போட்ட ஊழல் ரோடு தானே இது. சரி, ஊழல் தொல்லை இது விடுங்க. ஐயா அம்பேத்கர் கொடுத்த அரசியல் அமைப்பு சட்டம் நம்ம காப்பாத்தும், அந்த பலத்துல வாழ்ந்துடலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா மேல இருந்து ஒருத்தர் என்ன மொழி பேசணும்னு சொல்றாரு, என்ன சாப்பிடணும்னு சொல்றாரு, என்ன சிந்திக்கணும்னு சொல்றாரு, இந்த தேசத்தை எப்படி நேசிக்கணும்னு அவர் சொல்லி கொடுக்கிறார். யோ, உன்னோட ஊரு மேப்ல மேல இருக்குங்கிறதுனால அதான் மேலிடம் நினைச்சிடாத. நீ இங்க இருந்து பார், இதுதான் தலைவாசல். இப்படி கோமா இங்க இருந்து ஒரு ஆளு போய் பேசுவான்னு பார்த்தா அங்க போய் கையை கட்டிட்டு நிக்கிறாரு. இருந்தாலும் இல்ல சைரன் வேற. இவங்க வாழ்க்கை ஒளிமயமா இருக்கணும், நம்ம வாழ்க்கை இந்த இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்னடா இது, ஒரு டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு எப்படி வெளிச்சத்தை கொண்டு வர போறான்னு பாக்குறீங்களா? நான் தனிமரம் இல்லை, தோப்பு. சீரமைப்போம் தமிழகத்தை. நாளை, நாளை, நாளை.